ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பொங்கல் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். பொங்கல் நல்வாழ்த்துக்கள், ஹாப்பி பொங்கல். இது பாருங்க, இது வந்து சாதம் வடிக்கிற மோடை கட்டி வச்சுருக்கோம். இது வந்து அன்னபூரணிக்காக இந்த விளக்கு கிச்சனில் ஏற்றி வச்சுருக்கோம். இது மணி பிளான்ட் அதுக்கு பக்கத்துலேயே. இது அன்னபூரணி விளக்கு. கிச்சனில் எப்போதும் இது ஏற்றி வைப்போம். நாங்கள் வீடியோவில் போட்டதில்லை, இன்றைக்கி போட்டிருக்கோம் பாருங்க. சக்கரை பொங்கல், எல்லா காயும் போட்டு ஒரு கூட்டு. இது வந்து வெண்பொங்கல் எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். பாருங்க, எங்கள் வீட்டு சாமி இப்போ தான் ஜோடிச்சிருக்கோம். நல்லா களை ஏற்றி வச்சுருக்கோம். கரும்பெல்லாம் கூட பாருங்கள், இதோ வச்சுருக்கோம், கரும்பெல்லாம் வச்சுருக்கோம். இதான் இன்றைக்கி எங்கள் பூஜை அறை. இங்கே பாருங்க, சாயப்பா, கணபதி எல்லாம். கணபதிக்கு ஒரு விளக்கு, எங்கள் குலதெய்வம் அதுக்கு ஒரு விளக்கு, வீட்டில் காமாட்சி அம்மன் விளக்கு. இது இந்த விளக்கு அணைஞ்சிருக்கு. இது ஒரு அன்னபூரணி, இது ஒரு விளக்கு. இதை இதெல்லாம் உப்பு, புளி, அரிசி, வெல்லம், மிளகாய் எல்லாம் வச்சுருக்கோம். அப்புறங்க எல்லாம் சாப்பிட்டுட்ருக்கோம் பொங்கல்லாம்.